உளங்கனிந்திருக்கும் உன்னையே பிதற்றும் உனக்கன்றி எனக்கு அன்பு ஒன்று இலலாள் வளங்கனி பொழில் சூழ் மாலிரும் சோலை மாயனே என்ன வாய் வெறுவும் களங்கனி முறுவல் காரிகை பெரிது கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த இளங்கனி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உளங்கனிந்திருக்கும், எப்பயும் மனசு உருகி இருக்கும், சாதாரண அர்த்தம். உன்னையே பிதற்றும், உன்னை பற்றியே பேசின்னு இருப்பா. உன்னையே பிதற்றும் உனக்கன்றி எனக்கு அன்பு ஒன்று இழலாள். என் மேலே பிரியம் இல்லை, உன் மேலே தான் பிரியம் அப்படின்னு அம்மா சொல்கிறான். இந்த அம்மாவாவது இப்படி சொல்லுவாளா? எவ்வளோ மனசு கஷ்டம் பாருங்க. அம்மா சொல்ல முடியா இருக்கு இந்த பொண்ணு நிலைமையில. உளங்கனிந்திருக்கும் உன்னையே பிதற்றும் உனக்கன்றி எனக்கு அன்பு ஒன்று இழலாள் வளங்கனி பொழில் சூழ் மாலிரும் சோலை மாயனே என்று வாய் பெறுவோம். வாய் பனாத்தின்டே இருக்கும். திருமாலிரும் சோலையில் இருக்கிற வளங்கனி பொழில் சூழ், வளமான கனிகள் இருக்கிற மாலிரும் சோலை, புரியுதா? வளங்கனி பொழில் சூழ் மாலிரும் சோலை மாயனே என்று வாய் பெருவம் களங்கனி முறுவல் காரிகை பெரிது கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த. களங்கனின்னா கலாக்கனி போன்ற சிரிப்பாது. அங்க துளம்படுன்னு சொன்னார் பாருங்க, துளம்படு முறுவல்னு சொன்னாரங்க. இங்க கலாக்கனி போன்ற சிரிப்பை உடையவள் களங்கனி முறுவல் காரிகை, அப்படிப்பட்ட பெண் இவள். இவளுடைய கவலையோ பெரிது, பெரிதான கவலை. அப்புறம் அவலம், அவலன்னா தன் குடிக்க வர தனக்கு தன்னுடைய குலத்துக்கு வந்த அவமானம், அதான் அவலம்னு எழுதுறார். கொஞ்ச நேரம் கவலையோ பெரிது கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த இளங்கனி இவளுக்கு, பெரியவா இளங்கன்னி இவளுக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்கன்னு எழுதுறார். இளங்கனினாலே நமக்கு அர்த்தம் புரியுது, இளங்கன்னி அவளுக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்கன்னு பெரியவா அர்த்தம் பண்ணிடு. இளங்கனி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவந்த எந்தை பிரானே. இருந்து படிக்கலாமா? உளங்கனிந்திருக்கும் உன்னையே பிதற்றும் உனக்கன்று எனக்கு அன்பு ஒன்றிலாள் வளங்கனி பொழில் சூழ் மாலிருஞ்சோலை மாயனே என்று வாய் பெருவும் களங்கனி முறுவல் காரிகை பெரிது கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த இளங்கனி இவளுக்கு என் நினைந்திருந்தாய்.
அலங்கழு தடக்கை ஆயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும் புலங்கழு பொருநீர் புட்குழி பாழும் போதுமோ நீர்மலைக்கு என்னும் குலங்கழு கொல்லி கோமலவள்ளி கொடியிடை நெடுமழை கண்ணி இளங்கழில் தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அலங்கழு தடக்கை ஆயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும். அலங்கழு தடக்கை, அலம்புரிந்த நெடுந்தடக்கை நம்ம படிச்சிருக்கோம். நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். போரும் போருங்கிறவன் சுவாமி வேண்டாம் இல்லை வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு இருப்பான் நல்ல காரியத்தை பெருமாள். அதை அப்படி அர்த்தம் பண்ணிக்கோ. அலங்கழு தடக்கை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்குவாங்க. சில பெரியவா சின்ன அர்த்தம் பண்ணியிருக்கா. அலங்கழு, அலம்னா அலம், கலப்பையை ஏந்தி கொண்டிருக்கிற பலராமனுக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. சில பேர் அர்த்தம் பண்ணியிருக்கா. நமக்கு அலங்கழு நமக்கு நிறைய தேவை இருக்கு இல்லையா, அதனால முதல் அர்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கலாம். அலங்கழு தடக்கை ஆயன் வாயாம்பர்க்கு, அப்படிப்பட்ட கண்ணுடைய வாயாம்பல், அவன் வாயில் வைத்து கொண்டிருக்கிற புல்லாங்குழல். ஆம்பர்க்குன்னா புல்லாங்குழல், ஆம்பர்க்கு அந்த புல்லாங்குழலின் இசைக்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும். புரியுறதா உங்களுக்கு? முதல்ல என்ன அர்த்தம் புரிஞ்சுடுச்சு. அலங்கழு தடக்கை ஆயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும் புலங்கழு பொருநீர் புட்கொழி பாடும். புலம்னா நிறைய வயல் இருக்கிற நீர்நிலைகள் சேர்ந்து இருக்கிற வயல் சூழ்ந்த புட்குழி, திருப்புட்குழி கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த இருக்கிற பெருமாளை சொல்றார். புலம் புலங்கழு பொரு நீர் புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கு என்னும். திருநீர்மலைக்கு போலாமா அப்படின்னு சொல்லுவோம். என்ன சம்பந்தமே இல்லை பாருங்க, இப்படிலாம் பேசிட்டு இருக்கோம். புலங்கழு பொரு நீர் புட்கொழி பாடும் போதுமோ நீர்மலைக்கு என்னும் குலங்கழு கொல்லி கோமளவல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி குலங்கெழு கொல்லி கோமள. இந்த குலங்கெழு கொல்லிக்கு அந்த கொல்லியம்பாவை ஞாபகம் வச்சுக்குவோம். அந்த அழகான பெண்ணு ஒரு பதுமைன்னு நம்ம முதல்ல படிச்ச இருக்கும் முதல் பாசுரத்தில். அதே தான் இந்த குலங்கெழு கொல்லி. அப்புறம் கோமளவல்லி, பெண்ணை பற்றி அழகான கோமளம் போன்ற உடலை உடையவள்னு புரிஞ்சுக்கோங்க. கொடியிடை கொடி போன்ற இடை, நெடுமழை கன்னி எப்பொழுதும் அழுதுகின்றே இருக்கிற கண்ணை உடையவள். ஏன்னா பெருமாள் நினைச்சுன்னா அழறாவா. நெடுமழை கன்னி இளங்கழில் தோழிக்கு எழில் இளங்கு தோழிக்கு அழகு அப்படி தெரியறதான் அவள் தோல்ல தோழி தோழி இல்லை தோழிக்கு அழகான தோளை உடைய இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்த எந்தை பிரானே. படிக்கலாமா? அலங்கழுதடக்கை ஆயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளமென்னும் புலங்கழு புல்நீர் புட்கொழி வாடும் போதுமோ நீர்மலைக்கு எண்ணம்.
புலங்கெழு கொல்லி
கொடியிடை நெடுமழை கண்ணி இளங்களில் தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவந்த எந்தை பிரானே. புன்குலாம் பயலை பூத்தமென்தோள் பூத்தனமெந்தோள் புருகையற் கண்துயில் மறந்தாள் அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன். மின்கொலாமருங்கொல் சுருங்கமேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவந்த எந்தை பிரானே. பொன்கொலாம் பயலை பூத்தன வெந்தோள். இதே தான் உடம்புல உடல்ல நிறமாற்றம் ஏற்படுகிறது. அவளுக்கு என்ன சொல்றது, சோகை பிடிச்சிருத்துங்கிறத இவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். பொன்குலாம் பயலை, ஏன்னா இந்த மஞ்சள் கலர்ல வருது பாருங்க உடம்பு, அதை சொல்ற பொன்குலாம் பயலை பூத்தன வெந்தோள், தோள் அப்படி ஆயிடுச்சு. பொறுகாயற்கண் துயில் மறந்தாள், தூங்குறது இல்லை அவள். புரிஞ்சு? அதுக்கு அடுத்தது அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது. உன் மேல இருக்கிற பக்தியினால உன்னோட ஆதங்கம் ஜாஸ்தி ஆயிடுது, இன்னும் பெனாத்தல் ஜாஸ்தி ஆயிடுது, இன்னும் பைத்தியம் பிடிச்சிடுதுன்னு அர்த்தம். ஆதாரம் பெரிது, அன்பு, அன்பினால வருது ஆதாரம். புரிஞ்சுங்களா? இங்க ஒருத்தர் மேல இருக்கிற பிரியத்தினால திருப்பி அதை பத்தி நினைச்சுட்டு இருக்கிறது தான் ஆதாரம். அதனால் அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன். இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட நோய் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றேன். மின்கொலாம் மருங்கொல் சுருங்க மேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு. முன்னே நாம படித்தோம், இதுல மின்னலை போன்ற கொடியுடைய மின்னலை போன்ற இடை, அது மேலும் சுருங்கிடுத்து, அப்புறம் மார்பு பக்கத்தான் பெருசாயிடுது. அதைத்தான் இப்ப சொல்றேன் எனக்கு புரிஞ்சுனாலா? முன்ன படிச்சது தான் அதே அர்த்தம் தான் இங்க. மின்கொலாம் மருங்கொல் சுருங்க மேல் நெருங்கி வீங்கிய வனமுலை அவளுக்கு, வனமுலையாளுக்கு மார்பு பெருசா போயிடுத்து, அது இடுப்பு சின்னதா போயிடுத்து, மேலே பெருத்துன்னு இருக்கு. நான் விஷுவலைஸ் பண்ணிக்குவோம். என்கொலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவந்த எந்தை பிரானே. என்கொல் குறிப்பில், உன்னுடைய குறிப்பு தான் என்ன என்னன்னு அர்த்தம். என்கொல் என்னதான் அர்த்தம், அந்த என்கொலாம் எழுதியிருக்கார். என்கொலாம் குறிப்பில், உன்னுடைய குறிப்பில உன்னுடைய பதிவில் இவளை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் இடவந்த எந்தை பிரானேன்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? பொன்கலாம் பயலை பூத்தனமெந்தோள் புருகையற்கண் துயில் மறந்தாள் அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன். மின்கொலாம் மருங்கொல் சுருங்கமேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவந்த எந்தை பிரானே.
அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆய எம்மாயனே அருளாய் என்னும் இன் தொண்டர்க்கு இன்னொருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே. அன்னமும் மாயனும் ஆமையும் அரியும் அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அன்னைக்கு வேதத்தை கொடுத்தா அந்த அண்ணா அந்த அம்ச அவதாரத்தை சொல்றார். அன்னமும் மீதியெல்லாம் புரியுது. அன்னமும் மீனும் ஆமையும் அரியும், அரிங்கிற நரசிம்மாவதாரத்தை சொல்றார். அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆய எம்மாயனே அருளாய், இப்படியாக வந்த பெருமாளே நீர் அருள்வாய் அப்படின்னு என்னும் இன் தொண்டர்க்கு இப்படியாக சொல்கின்ற நல்ல இனிய சுபாவங்களை உடைய தொண்டர்களுக்கு இன்னருள் புரியும் இடவந்தை எந்தை பிரானை, திருவிடவந்தையில் இருக்கும் இந்த பிரானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் ஸ்திரமான பெரிய மாடங்களை உடைய திருமங்கை மன்னன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள், மானவேல்னா மானத்தை காக்கின்ற கலியன் அந்த வேலை உடைய திருமங்கையாழ்வாருடைய இந்த பதிகம் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் நாளும் பன்னியப்படுவல் பாடுவார். இந்த பதிகத்தை தினமும் சொல்லுபவர்கள் பழவினை பற்றறுப்பாரே, அவருடைய பழவினைகளெல்லாம் போகும்னு முடிக்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆய எம்மானே அருளாய் என்னும் தொண்டர்க்கு இன்னொருள் புரியும் இடவெந்தை எந்தை பிரானை மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே.